Thaiveedu, May 2023. ஏட்டில் எழுதிவைத்தார் அங்காதிபாதம் 400. எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. திருகோணமலை ஈசனை முதலில் போற்றித் தொடங்கும் ஈழத்து தமிழ் மருத்துவ நூலான அங்காதிபாதம் 400 எனும் நூலுக்குரிய பாடல்கள் 124 மட்டுமே எமக்கு கிடைத்த ஏட்டுச்சுவடுகளில் உள்ளன. எனினும் நூலினை முழுமைப்படுத்த எண்ணி இந்நூலினை பெரிதும் ஒத்திருப்பதும் பரராசசேகரத்தை சார்ந்ததாக அறியப்படுவதும் 1936ஆம் ஆண்டு ஐ. பொன்னையா என்பவரால் அச்சிட்டு வெளியிடப்பெற்றதும் இதுவரை உரை எழுதப்படாமலும் இருக்கும் அங்காதிபாதம் எனும் பிறிதொரு நூலில் இருந்து மீதி பாடல்கள் பெறப்பட்டு உரையுடன் இங்கு தரப்படுகின்றன. வாதத்தால் உண்டாகும் நோய்கள். செய்யவே வாதத்தால் வருநோய் சொல்வேன். சிக்கி மலசலங்கடுத்தல் உளைதல் குத்தல் நையவே கண்கருத்து கண்ணீர் வீழ்ந்து நாச்சி தறிவெடித்துவாய் திக்கிப் பேசல் மெய்தடித்து மிகநோதல் பொறுமல் கொள்ளல் விந்து வலிதான் குறைந்து மந்தமாதல் பையவே குளிர்ந்திருந்தலான வெல்லாம் பலவாகக் கண்டறிந்து சிந்திப்பாயே. 199. வாதத்தால் வருகின்ற நோய்கள் பற்றி கூறுவேன். மலச்சிக்கல், சலமடைத்தல், சலக்கடுப்பு, வயிற்றுளைவு, மலசலம் தொடர்பான குத்துவலி, கண்கள் கருத்து கண்ணீர் விழுதல், நாக்கு வடித்து வாய் திக்கி பேசுதல், உடம்பு தடித்து மிகுந்த நோவு ஏற்படல், விந்தின் வலிமை குறைந்து மெதுவாக அசைதல், உடல் மெல்ல குளிர்ந்திருத்தல் ஆகிய குணங்களையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து வாதத்தால் ஏற்படும் நோய்களை அறிந்து கொள்வாய். பித்தத்தால் உண்டாகும் நோய்கள். சிந்திப்பாய் பித்தத்தால் வருநோயை கேள். தேகமெல்லாம் வெச்சென்று சிரசிற் சூடாய் சந்திப்பாய் நாக்கு பல் வறண்டு கைத்து தலை சுழன்று கண்ணெறிந்து தாகஞ்செய்யும் தொந்திப்பாய் குளறி மிக பிதற்றிப் பேசும் சோறு மலச்சலஞ்சிவந்து மஞ்சணிக்கும் வந்திப்பாய் சத்தி செய்து துயிலா தூணு மறந்து திரிந்திடும் பித்தச் செயலி தாமே. 200. பித்தத்தால் வரும் நோய் பற்றி கூறுவேன், கவனித்துக் கேள். உடம்பெல்லாம் உஷ்ணமாகி தலை சூடாகி நாக்கு பல் என்பன வறண்டு கசந்து தலை சுற்றி கண்ணெரித்து தாகமாகி தடுமாற்றத்துடன் பிதற்றிப் பேசும். மலசலம் சிவந்து அல்லது மஞ்சள் நிறமடையும். சத்தி எடுக்கும், நித்திரை குறையும், உண்ணவும் மறந்து திரியும். பித்தம் அதிகரித்ததன் விளைவுகள் இவையாகும். சிலேற்பணத்தால் உண்டாகும் நோய்கள். செயலான சேட்பணத்தி நோயை கேளும். செப்புடம்பு நாக்குப்பல் வெளுத்து காட்டும். இயலான வாயினிக்கும் வேர்வையுண்டாம். இருமல் விக்கல் கக்கல் தொய்வு மூச்சு முண்டாம். மயலான மிடறுதனை கம்மி பேசும். வாயூறி வழுவழுக்கும் மலசலாதி பயில்வாக வெளுத்து நுரைத்துடனே வீழும் பரீட்சிப்பாய் சேற்பணத்தின் பாங்கை தானே. 201. சிலேத்துமத்தினால் ஏற்படும் நோய் பற்றி கேட்பாயாக. உடம்பு நாக்கு பல் என்பன வெளுப்படையும், வாயினிக்கும், வியர்வை உண்டாகும், இருமல் விக்கல் கக்கல் தொய்வு மூச்சிரைப்பு என்பன ஏற்படும், குரல் கம்மி பேசும், வாயில் எச்சி ஊறி வழுவழுப்பாக இருக்கும், மலசலம் வெளுப்படைந்து நுரையுடன் கழியும். சிலேத்துமத்தின் இக்குணங்களை பரிசோதித்து பார்த்திடுவாய். வாதம் மீறினால் குணம். பாங்காக வாதந்தான் மீறுமாகில் பருவயிறு சுவாதமுடன் குத்துக்கோளை நீங்காத பிடிப்புனைவு வாயு தொந்தம் நீர்வடித்து பாய்தல் மந்தம் விடமிப்பாதல் தூங்கு சன்னி வாதசுர மதனித்தோடன் தொகுத்த கிராணி கழிச்ச லுதரதோடம் வாங்கு பல வலி குளிர்ச்சி குன்மவாத மலசலங் கட்டிடல் வாத வந்திப்பாமே. 202. வாதம் அளவுக்கு மீறினால் வயிறு வீங்கி சுவாசத்துடன் குத்து, சளி, வாதப்பிடிப்பு, வாய்வு தொல்லை, நீர்வடித்து பாய்தல், மாந்தம், சன்னிவாத சுரம், வயிற்றோட்டம், வயிற்றில் தோஷம், குன்மவாதம், மலசலம் கட்டுதல் என்பன தொடர்ந்து காணப்படும். பித்தம் மீறினால் குணம். வந்தித்த பித்தமதி கரித்து நின்றால் வாயுவுடன் வெப்பிரத்த ரோகஞ்சூளை தொந்தித்த குன்மமுடன் குடநோய் மிக்க துயர்புரி மூளையிற் சூடு சிரவறட்சி நிந்தித்துப் பேசிடுதலாடல் பாடல் நித்திரையறுத்துப் பயந்து கோபம் கொள்ளல் சந்தித்த காமாலை பலவும் பித்தஞ் சாதிக்கு மதிவதனத் தையலாளே. 203. பித்தம் அளவுக்கு மீறி அதிகரித்து நின்றால் வாய்வுடன் வெப்பு நோய், பித்தரோகம், சூலை நோயுடன் தொடர்ந்திருக்கும். குன்மம் குடல் நோய் மிக்க துன்பத்தை கொடுக்கும். மூளைச்சூடு, தலைவறட்சி, பிறரை நிந்தித்து பேசுதல், ஆடுதல் பாடுதல், நித்திரை இல்லாது பயப்படல், கோபப்படல் மற்றும் காமாலை உட்பட பல நோய்களுக்கு உட்படுத்தும் என்பதை மதிமுகப் பெண்ணே அறிந்து கொள். சிலேற்பணம் மீறினால் குணம். தையலே சிலேற்பணந்தான் மீறி நின்றாட் சத்திவிக்கல் இளைப்பிருமல் சயமேயாவி உய்யலிலாவுளை மாந்தை வறட்சி வெப்போடுன் மூச்சுத் தொய்வு முட்டுக்கம்மி பேசல் பையவுடன் மெலிந்த சனஞ் சிறுத்துக் காட்டல் பலகாலும் வேர்வை கொளல் நெஞ்சடைத்தல் நையமிக வெலும்புதனை பற்றினாலு நலமிலா பல பிணிகள் நண்ணுபாரே. 204. பெண்ணே, சிலேத்துமம் அளவுக்கு மீறினால் சத்தி, விக்கல், இளைப்பு, இருமல், காசநோய், உயிருக்கு ஆபத்தான உளமாந்தை வறட்சி, வெப்பு, உள்மூச்சு, தொய்வு, முட்டு, குரட்கம்மி பேசுதல், உடல் மெலிவு, போசனம் குறைதல், பலமுறையும் வேர்த்து கொட்டுதல், நெஞ்சடைத்தல், எலும்பை பற்றிய நோய்களுடன் கெட்ட பல நோய்கள் சேரும் பார்த்திடுவாய்.
சேர்க்கையின் குணம் வாத பித்த சேர்க்கை. நண்ணுகின்ற வாதமிரண்டொன்று பித்தம் நலமாகத் தொந்தித்தாற் கனத்து திண்ண மதாயுடம் பொங்கும் குத்தி நோவாம் செமியாமல் வயிறூதிப் பொருமிக் கொள்ளும் கண்ணதனில் துயிலுண்டாய்த் தலைநீர் கொண்டு கால்கை பொருத்துகள் மிகவும் உளைவுண்டாகி ஒண்ணுதலார் போகத்தில் விருப்பமாகும் உண்மை இதுவென வாராய்த் துறுதி காணே. 205. வாதம் இரண்டு பங்கும் பித்தம் ஒன்றுமாக சேர்ந்து நின்றால் தலை கனத்து உடம்பெங்கும் குத்தி நோகும். உணவு செமிக்காமல் வயிறூதி பொறுமல் உண்டாகும். தலையில் நீர்கோர்த்து கை கால் மூட்டுகளில் மிகுந்த உளைவு தோன்றும். பெண்போகத்தில் விருப்பம் உண்டாகும். இக்குணங்கள் உண்மையாக உள்ளனவா என்பதை ஆராய்ந்து உறுதிப்படுத்திக் கொள்வாய். பித்தவாத தொந்தம். உறுதியாம் பித்தமிரண்டொன்று வாதம் ஓடியே தொந்திற்குட் பிடரி நொந்து வெறிதாகச் சிரம் வறண்டு குத்துண்டாகி விழிகளிரண்டும் பெருக்கக் கெரிப்பதாகும். வரிதாகச் செவியிரைந்து விறைத்து நொந்து வலிய உடம்பெங்குமே திணவுண்டாகும். அறிவாயிக் குணம் பித்த வாதமென்றே அதிமதுரஞ் செழுங்கனிவா யழகார் மானே. 206. பித்தம் இரண்டு மடங்கும் வாதம் ஒன்றுமாக சேர்ந்தால் பிடரி நொந்து தலை வறட்சி அடைந்து தலைக்குத்து ஏற்படும். கண்கள் இரண்டும் கரித்து காதிரைச்சல் ஏற்படும். விரைத்து நொந்து உடலெங்கும் அரிப்பு உண்டாகும். இனிமையான செங்கனிவாய் பெண்ணே, இக்குணங்கள் கண்டால் இவை பித்தவாதத்தின் குணங்கள் என்று அறிந்து கொள்வாய். சிலேற்பணவாத தொந்தம். அழகான சேட்பமிரண்டொன்று வாதம் அடுத்திடுகிலதிகமாய் பசியுண்டாகும். விளைவாக விளைப்பதுவும் மதிகமுண்டாம். மெய்யெங்கு மசமசப்பாய் திணவு காணும். குழைவாக நீர்த்தாகந்தானுண்டாகும். கூரிய நா வழுவழுத்து குரலுங் கம்மும். தழைவான மிடறு புகைந்திருக்குமாகிற் சார்ந்திடுசேற் பனவாதங் கண்டிடாயே. 207. சிலேத்துமம் இரண்டு பங்கும் வாதம் ஒன்றுமாக சேர்ந்திடுமாகில் அதிக பசி உண்டாகும். தொய்வு குணங்களும் அதிகமாக ஏற்படும். உடம்பெங்கும் சொறியும் அரிப்பும் தோன்றும். தண்ணீர் தாகம் ஏற்படும். நாக்கு வழுவழுத்து குரலும் கம்மும். தொண்டையில் புகைச்சல் காணப்படும். இக்குணங்கள் சிலேத்துமவாத சேர்க்கையின் குணங்கள் என்பதை அறிந்து கொள்வாய். சிலேற்பண பித்த தொந்தம். கண்டிடுவாய் சேட்பமிரண்டொன்று பித்தம் கலந்தோடிற் சிரம கங்கணத்து நோவாம். உண்ட வசனங்களெல்லாஞ் செரியாதாகும்.
உற்றுவிழி மூக்குகளாற் தண்ணீர் பாயும். மண்டியெழுஞ் சந்நிதோடங்கள் கூடும். வாய் கசக்குமுடன் முழுதுங் குளிரே காணும். வண்டுழக்கி மதுவுண்ணுங் கருமென் கூந்தல் மடமானே சேட்பபித்த மதித்திடாயே. 208. சிலேத்துமம் 2 பங்கும் பித்தம் ஒன்றுமாக கலந்து நாடி ஓடினால் தலைப்பாரம் மிகுந்து நோவுண்டாகும். உண்ட உணவெல்லாம் சமிபாடு அடையாது. கண்கள் மூக்கிலிருந்து நீர் சிந்தும். சந்நிதோஷங்கள் கூடும். வாய்க்கசந்து உடம்பு முழுவதும் குளிர்ந்து காணப்படும். வண்டு மிதித்து தேனுண்ணும் மெல்லிய கருங்கூந்தலை உடையவளே, சிலேத்தும பித்த குறிகுணங்கள் இவற்றை கவனத்தில் கொள். பித்த சிலேற்பண தொந்தம். மதிக்கவரும் பித்தமிரண்டொன்று சேட்பம் வந்திடுகில் நாக்கு மிக மதர்த்திருக்கும். கதித்து வயிறது வலிக்கு நோவுண்டாகும். கடுப்பாகி நீர்ச்சிறுத்துச் சிவந்து வீழும். கொதித்து மிக நெஞ்செரிந்து வாய்க்கைப்பாகிக் கொள்ளாது தீவனந்தான் புனித்தேப்புண்டாம். உதிக்கு மதியனையமுக மடமின்னானே ஓது பித்த சேற்பணமென உரைத்திட்டாரே. 209. பித்தம் 2 பங்கும் சிலேத்துமம் 1 பங்குமாகச் சேர்ந்து வந்தால் நாக்கு மிக தடித்து இருக்கும். வயிற்றில் கடுமையான வலியுண்டாகும். சிறுநீர் கடுத்து அளவில் குறைந்து சிவப்பு நிறத்தில் கழியும். நெஞ்செரிவுடன் வாய் கைத்து உணவு உண்ணாது புளித்த ஏப்பமுண்டாகும். உதிக்கும் சந்திரனை ஒத்த முகமுடைய பெண்ணே, இதுவே பித்த சிலேத்துமச் சேர்க்கை என்று கூறி வைத்தார்கள். வாத சிலேற்பணத் தொந்தம். உரைத்திடவே வாதமிரண்டொன்று சேற்பம் உற்ற முறைதான் கூடி நிற்குமானால் நிறைத்த மயிர்கூச்சாகி மெய்குளிர்ந்து நீர்த்தாக மிகவுண்டாய்ச் சோம்பலாகி திரைத்த வயிறது நொந்து மந்தமாகிச் சிக்கியே நுரைத்து மலங்கழிந்து வீழும் அரைத்த பரிமளஞ்சாந்த முலை மின்னாளே வாத சேற்பண குணமென்றறிந்திடாயே. 210. வாதம் 2 பங்கும் சிலேத்துமம் ஒன்றாகவும் கூடி நின்றால் மயிர்கூச்செறிந்து உடம்பு குளிர்ந்து மிகுந்த தாகமெடுத்து சோம்பல் மிகுந்து வயிறு நொந்து மலச்சிக்கலுடன் மந்தமாகி மலம் நுரைத்து கழியும். வாத சிலேத்துமத்தின் குணமிதுவென அரைத்த பரிமளச்சாந்து பூசிய மார்பகங்களை உடையவளே அறிந்து கொள்வாய். திரிதோடத் தொந்தம். அறிந்திடுவாய் நாடி இவை மூன்றும் கூடில் அச்சமாய்க் கண்டூங்கு மறிவு கேடாய் செறிந்த வுடம் புல்லழன்று வேர்வை காணுஞ் சிலீரிட்டுச் சூடாகித் தாகமுண்டாம். அறிந்திடுகால் கைவிறைக்குங் காதடைக்கும் வலுத்த சுரந்தோடமதாய்ச் சந்நிதோறும் பிரிந்திடாதிக் குணங்கள் பலவுமுண்டாய்ப் பேதமுறும் பலதோடம் பேணிப் பாரே. 211. வாதநாடி பித்தநாடி சிலேத்தும நாடி இம்மூன்றும் கூடினால் அளவுக்கு மீறி நித்திரை கொள்ளும். அறிவு மங்கி உடம்பு உள்ளே வெப்பமாகி வியர்வை தோன்றும். குளிர்ந்து பின் சூடாகி தாகமெடுக்கும். கால் கை விறைக்கும். காது அடைக்கும். பலமான காய்ச்சலுடன் சன்னி தோன்றும். இவ்வாறான குணங்கள் ஒன்று சேர்ந்து காணப்பட்டு பலவிதமான தோஷங்கள் உண்டாகும். வாத உடம்பின் குணம். பேணாத காரியத்தின் மிக விசாரம் பெருக்கி நிற்றல் பேசாது பேசல் நாளும் நாணாது பொய்யதனை மெய்யதாக நவின்றிடுதல் தீயதனில் நாட்டம் வைத்தல் கோணாது கனாவதனின் மெய்வருத்தல் குளிர்குடைதல் கூசி மனஞ் சலிப்பு கொள்ளல் தூணாகவே யுடம்பு பொறுமிக் காட்டல் தோகையே வாதவுடற் சொயமி தாமே. 212. புகழப்படாத ஒரு காரியம் குறித்து மிகவும் கலக்கமடைந்து சஞ்சலப்படுதல், பேசாததெல்லாம் பேசல், எப்போதும் வெட்கமில்லாது பொய்யை மெய்யாகப் பேசுதல், தீய விடயங்களில் விருப்பம் கொள்ளுதல், குளிருக்கு அஞ்சுதல், கூச்சம் அடைந்து மனம் சலித்து கொள்ளல், உடம்பை பெருக்கி பலவானாகக் காட்டுதல். பெண்ணே, வாத உடம்பு உடையவர்களின் சுபாவம் இதுவென அறிவாய். பித்த உடம்பின் குணம். சுயமாக மெய்மெலிதல் மலந்தான் சிக்கல், சொல்லுமுறை மெத்தனவாயினிமையாதல், நயமாகிப் பெண்களுடன் மகிழ்ச்சி கொள்ளல், நாடியே கருமத்திற் கூர்மை கொள்ளல், வயமான விளமைதனின் மயிர் நரைத்தல், வலியவுடல் சூடாகி வெச்சென்றிட்டல், பயனான பலகலை கண் மிகப் பாராட்டல், பயித்தியமா முடம்புடைய பாகமீதே. 213. சுயமாக உடம்பு மெலிவடைதல், மலச்சிக்கல் ஏற்படுதல், பேச்சு மெதுவாகவும் இனிமையாகவும் இருத்தல், பெண்களுடன் நட்பை வளர்த்து மகிழ்ச்சி அடைதல், கர்மமே கண்ணாயிருத்தல், இளமையில் மயிர் நரைத்தல், உடல் சூடாகி வெம்மையாதல், பல்வேறு கலைகளையும் வியந்து பாராட்டல் பித்த உடம்பு உடையோரின் பக்குவம் இதுவாகும். சேற்பண உடம்பின் குணம். பாகமாமுடம் பிருகண் மலந்தான் சிக்கல், பல புகழ் பாராட்டல் கனாப்பரிந்து காணல், போகமானதை வெறுத்தல் பொறுமையாதல், பொய்களவாதி கணித்தல் புலவோர் போற்றல், தாகமாய்ப் போசனத்தில் ஆசை வைத்தல், தலைமயிர் நீண்டிடலறிவு தன்னை கூடல், யோகமாய்த் திருமடந்தை யருளைச் சார்ந்தல் உற்ற சிலேற்பண வுடம்பின் மிகுதி காணே. 214. பக்குவமான உடம்பு இறுகி மலச்சிக்கல் ஏற்படுதல், பலரும் புகழ்வதை விரும்புதல், கனவுகள் காணல், போகங்களை வெறுத்தல், பொறுமையாக இருத்தல், பொய் களவு முதலானவற்றை விட்டுவிடுதல், படித்தோரை போற்றுதல், நல்லுணவில் ஆசை வைத்தல், தலைமயிர் நீண்டு வளர்தல், அறிவுதனை நாடுதல், இலக்குமியின் அருளை பெறுதல் இவை யாவும் சிலேத்தும உடம்புடையோரின் இயல்புகளாகும். மேற்கூறிய குணங்கள் மாறுபட்டு தோன்றுதற்காரணம். மிகுதியாம் இக்குணங்கள் குறைந்துங்கூடி மேற்பட்டுத் தானிருக்கும் விதங்களெல்லாம் பகுதியாங் காலத்து பேதத்தாலும் பகரிளமை மூப்பான பருவத்தாலும் புகுதியா மனக்கனப்புச் சலிப்பினாலும் பொருந்தியதோர் நாடிகுணம் பேதமாகும் தகுதியா மாந்தருடை மரணக் கூற்றின் தன்மையினை யுரைக்கு முறைதனைத் தேராயே. 215. மேற்கூறப்பட்ட குணங்கள் கூடி குறைந்து வேறுபட்டு காணப்படுவது காலநிலையை பொறுத்தும் இளமை மூப்பு ஆகிய பருவங்களை பொறுத்தும் மனக்குழப்பம் சலிப்பு என்பவற்றாலும் நாடிக்குணம் மாறுபடுவதால் ஆகும். அடுத்து சாவை நெருங்கும் ஒருவரிடம் காணப்படக்கூடிய மரண குறிகுணங்கள் பற்றி கூறப்படுவதை தெரிந்து கொள்வாய். நன்றி.